கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நான் வேதத்தை வாசித்த பொழுது பிலிப்புடைய வாழ்க்கை வரலாற்றை, அவர் செய்த ஊழியத்தை குறித்து தியானிக்கலாம் என்று தீர்மானம் செய்தேன். அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அப்பொழுது பிலிப் என்பவன் சமாரியாவில் ஒரு பட்டணத்துக்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பிலிப்பை குறித்து இங்க பார்க்கிறோம். ரெண்டு பிலிப்பு இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஒன்னு அப்போஸ்தலனாகிய பிலிப்பு, இன்னும் பந்திப்பெருமாளை விசாரிக்கத்தக்கதா விசாரிப்புக்காரராய் செலக்ட் பண்ண ஏழு பேர்ல ஒருத்தர் பிலிப்பு இருக்கார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. ஆக இங்க வந்து பிலிப் என்பவன் என்று சொல்லி ஒருமையிலே சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிலிப்பு ஆண்டவர் சீஷனாகிய பிலிப்பா இல்ல ஸ்டீவார்டான்னு தெரியல. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. அப்ப பிலிப் என்பவன் என்று சொல்லப்படுகிறவர் ஸ்டீவார்டாக இருக்கக்கூடும். ஏன்னா இவர் செய்த ஊழியத்தின் நிமித்தமாக பேதுருவும் யோவானும் வந்து கூட அந்த இடத்துல ஊர்ல வந்து பிரசங்கம் பண்ணி அந்த ஜனங்களை உற்சாகப்படுத்தி இருக்காங்க. அல்லேலூயா. சோ இயேசு சீசனா இருக்கலாம், அது ஸ்டீவார்டாக இருக்கலாம்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா வேதத்தை நாம் ஆழமாக பேக்ரவுண்ட பார்க்கவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆக பிலிப்பை வைத்து அவன் சமாரியா பட்டணத்துக்கு போய்விட்டான். அங்க போய் ஊழியம் செய்த சுவிசேஷம் அறிவிக்கிறான். அது அதுக்கு முன்னாடி அந்த தேசத்திலே எருசலேம் பட்டணத்துடைய சூழ்நிலையை பார்க்கிற பொழுது அங்கே ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்டான். கல்லெறிந்து கொள்ளுகிறவர்கள் தங்கள் வஸ்திரத்தை சவுலுடைய பாதத்துல வச்சுட்டு போயிருக்காங்க. அவன் தான் சவுல். பிற்காலத்துல பவுல் அப்போஸ்தலனாய் மாறி அவனுடைய அவன் தான் ட்ரெஸ் எல்லாம் அவங்கிட்ட தான் வச்சுட்டு காவலுக்கு வச்சுட்டு அவங்க போய் கல்லெறிகிறாங்க. இல்லையா? அப்ப கல்லெறிகிற பொழுது அந்த ஸ்தேவான் ரத்த சாட்சியாய் மரித்தார். இயேசு சிலுவையில தொங்கிய போது என்ன பேசினாரோ அதே பேசினார். இல்லையா? நாம கூட சில நேரத்துல வித்தியாசமாய் பேசுகிறோம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அல்லேலூயா. தன் ஜீவனை கொடுத்தார். பரலோகப்பிதான் வலதுவாசன இயேசு கிறிஸ்து இவருடைய ஜீவன் போகும்போது எடுபடும் பொழுது அவரை பார்க்கும் பொழுது அவங்க welcome பண்றார். இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து welcome பண்றார். அப்போ சில நேரத்துல ஏன் இவர் தீர்க்காயுசாய் வாழக்கூடாது? இயேசுவை அறிந்தவர் தானே, ரட்சிக்கப்பட்டவர் தானே, வேதவசனத்தை ஒழுங்காய் படித்தவர் தானே. அதெல்லாம் பழைய ஏற்பாடு காலத்துலதான் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தால் ரொம்ப காலம் வாழ்வாங்க. அல்லேலூயா. ஆனா இங்க இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாள்ல இருந்து நமக்கு உபத்திரம் தான். உபத்திரவத்தின் மத்தியிலே உத்தம ராஜ்யம். ஏதாவது ஒரு கோணத்துல பிசாசு நமக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருப்பான். நம்ம எப்படியாவது இயேசுவை தூசித்து ஜீவனை விடத்தக்கதாக. யோபுக்கு அந்த சோதனை வந்தது. நெருக்கத்தின் மத்தியில நாம கர்த்தரை சேவிக்கிறோம். ஆனா இயேசுவை உண்மையாய் தேடுகிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், சபைக்கு செல்கிறவர்களுக்கு உபத்திரம் உண்டு. அல்லேலூயா. அந்த உபத்திரத்தை ஜெயிக்கிறது தான் நம்ம நினைப்போம்.
ஹல்லேலூயா. கடவுளுடைய
மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல சந்தோஷமா இருக்காங்க, நமக்கு தான் உபத்திரம் கொடுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் உபத்திரம் இருக்கிறது.
ஆமென்.
ஏன்னா இயேசு கிறிஸ்துவாகிய பொக்கிஷம் அவர்கள் வைத்திருக்கிறபடினாலே அதை எப்படியாவது பிடுங்கி விட்டால் அவர்கள் பரலோகத்துக்கும் போக மாட்டாங்க, நரகத்துக்கு போயிடுவான்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போற சக்தி. அல்லேலூயா. அவர் தேவகுமாரன். ஆனா அந்த இயேசுவை பிடுங்கிட்டுன்னு சொல்லி உபத்திரவத்தை தள்ளும் பொழுது பிசாசுடைய திட்டம் தான். யோபுவை சோதிக்கிற பொழுது, யோபுவை சோதிக்கிற பொழுது சாத்தான் சொன்ன வேலை, ஒருவன் ஜீவனுக்காக எல்லாத்தையும் கொடுத்துருவான், உயிர் மேல குத்திருவேன் குத்திருவேன்னா ஏ வேண்டாம் ஐயா, குத்திராத, எனக்குள்ள எல்லாத்தையும் எடுத்துக்க, என்ன மட்டும் உயிரோட வெற்று. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுத்தமல்லி பகுதியில கூட ஒரு அம்மா, வயசான அம்மா கிட்ட த-, ரெண்டு பேர் தண்ணி குடிக்கிற மாதிரி உள்ள போயிருக்கான். தண்ணி எடுத்து மடக்கு மடக்கா இன்னொருத்தர் வந்து கதவை பூட்டிட்டான். ரெண்டு பேரும் போய் இருக்கிற நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு அந்த அம்மா கடைசியில என்ன கொன்றாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லி வேண்டி, என்ன ஒரு கேவலம். அல்லேலூயா. இந்த தேசம் எப்படி இருக்கிறது பாருங்க. ஸ்தோத்திரம். அப்போ ஜீவனுக்காக எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சாத்தான் பேசுறான். அவனுடைய ஆயுதம் அதுதான். எல்லாத்தையும் உபத்திரப்படுத்தினா அவங்க அழுது புலம்பி இயேசுவை மறுதளிச்சுட்டு தோல்வியில செத்து போயிருவாங்க. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் நமக்கு வெற்றியை தருகிறவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனா சாத்தான் அவன் முறியடிக்கிறான். அவன் கொண்டு வந்து கொண்டு நெருக்கத்தை கொடுக்கணும். அவன் விசுவாசமா ஆண்டவரை ஜெபிக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க பிசாசு ஓடியே போயிடுவான். அல்லேலூயா. நெருக்க வரும்போது அதுக்கு முன்னாலே நமக்கு ஆவியானவர் வெளிப்படுத்தணும். நாம ஜெபிக்க ஜெபிக்க சத்துரு ஓடி போயிடுவான், சாத்தான் ஓடி போயிடுவான். நமக்கு ரிலாக்ஸ் உண்டாகும். அல்லேலூயா. ஒரு சமாதானம் உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும், ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். ஆக இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் முறியடிக்கலாம். அல்லேலூயா.
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு தரேன், நான் உங்களுக்கு தரேன். அப்ப அவருக்கு அதிகாரம் இருக்கு. அப்ப ஜெபம் பண்ணணும், வேதம் வாசிக்கணும், ஆராதிக்கணும், சும்மா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. சும்மா இருந்தாதான் பிரச்சனையே வருது. பாட்டு படிக்கணும், ஜெபிக்கணும், ஆராதிக்கணும், வேதம் பதிக்கணும், சபைக்கு போகணும், ஜெப கூட்டம் பங்கு பெறணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும். இப்படி ஒரு ஆக்டிவ், ஒரு சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த ஸ்தேவான் இரத்த சாட்சியாய் மரித்த காலகட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த எழுப்புதல் நடக்கிறது. பிலிப்பு சமாரியா பட்டணம் எல்லாரும் செதறிட்டாங்க. முந்தி எருசலேமிலேயே கூடி எருசலேம் மக்களுக்காகவே ஜெபித்து எருசலேம் பட்டணம் சுற்றி இருக்கிற மக்களுக்காய், யூதேயா மக்களுக்காய் மாத்திரம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. சபைக்கு உபத்திரம் வந்த பொழுது சமாரியா பட்டணத்துக்கு போயிட்டாங்க, பக்கத்துல இருக்க பட்டணம். அல்லேலூயா. அந்த பட்டணம் அரைகுறை விசுவாசிகள் தான். இங்க யூதேய மக்கள் எருசலேம் பட்டணத்துல முழு விசுவாசிகள். நல்ல வேதத்தை வாசித்து அதை ஜெபம் பண்ணி அதை ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும்னு சொல்லி நியாயப்பிரமாணத்தை குறித்த வைராக்கியமா இருக்கக்கூடிய ஜனங்கள் யூத ஜனங்கள். சமாரிய நாட்டு ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க கலப்படம் ஆயிட்டாங்க. அவங்க அறகுறை விசுவாசிகள் தான். ஆண்டவரை பத்தி அரசல் பிரசாதம் பேசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல சமாரியா பட்டணத்துக்குள்ள பிலிப்பு போய் அங்கே போய் இயேசுவை பற்றி அறிவிக்கிறார். அங்க அசுத்தாவி பிடிச்சதான் வராங்க, அவங்கள துரத்திட்டார். அல்லேலூயா. இங்க வேதம் அடுத்தது சொல்றது, திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். திமிர்வாதக்காரங்கள்லாம் சுகமாயிட்டாங்க, சப்பானிகள் ஊனமாய் பிறந்தவர்கள்லாம் சுகமாக்கப்பட்டார்கள். அப்ப மூன்று விதமான அற்புதம், ஜீவனுள்ள யாராலும் செய்ய முடியாத மூணு வித அற்புதம். அசுத்தாவியை துரத்துதல், திமிர்வாதக்காரை சுகப்படுத்துதல், சப்பானிகளை சரிப்படுத்துதல். இந்த மூணு பெரிய அற்புதத்தை செய்கிறார். அல்லேலூயா. மூணு பெரிய அற்புதத்தை அவர் செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. இன்னொரு பாருங்க, அங்க இன்னொருத்தர் இருக்கிறார். சீமோன் என்று பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். இந்த ஊழியம் போவதுக்கு முன்னாடி, இந்த சுவிசேஷம் போறதுக்கு முன்னாடி, பிலிப்பு போறதுக்கு முன்னாடி அங்க ஒருத்தன் மாய வித்தைக்காரன் இருக்கிறான். அவன் சில மாய வித்தைகள் செய்து ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். மாய வித்தைகள் தான். இந்த மாதிரி அசுத்தாவி போ, அவன் ஜெபம் பண்ணி அசுத்தாவி போவான். அவனே அசுத்தாவினால பீடிக்கப்பட்டவன் சீமோன். அவன் அவனுக்குள்ள அசுத்தாவி அவன் அவனே துரத்த முடியாது. அப்ப மற்றவங்க அசுத்தாவி துரத்த முடியுமா? முடியாது. அவனால் அவன் மாய வித்தைக்காரன். மாய அந்த பிசாசை கொண்டு வித்தைகள் செய்து வருகிறான். பார்வோன் அவையில மோசே போய் தன்னுடைய கோலை போட்ட பொழுது அது சர்ப்பமா மாறிட்டு. அந்த நேரத்தில் அங்க பார்வோனுக்கு உள்ள மந்திரவாதிகள்லாம் வந்து கோலை போட்ட பொழுது அதுவும் சர்ப்பமாச்சு. இல்லையா?
அப்ப மாய வித்தை சில நேரத்துல ஆண்டவர் சில மாய வித்தைகள் செய்வதற்கு அனுமதிக்கிறார். அனுமதியின் பேரில் தான் ஆண்டவர் இல்லை. ஆண்டவர் அஹ், அப்படின்னா அஹ், கர்மேல் பர்வதத்துல எலியா ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அஹ், அக்கினி வந்து ப- பலிகளை பட்சித்தது. பூசாரியெல்லாம் அங்கே விண்ண அவனுடைய பாகால் தெய்வத்தை கூப்பிடுகிற பொழுது அதெல்லாம் வந்து ஒண்ணுமே செய்யல. அல்லேலூயா. அப்போ ஒரு சில மாய வித்தைகள், அது மாய வித்தை தான். ஒரு திருநீரு, ஒரு சாம்பிராணி, இதை காட்டி அப்படியே ஜனங்களை இந்த பாம்பாட்டி வித்தை காட்டுற மாதிரி காட்டுறவன் தான் அந்த மாய வித்தைக்காரன் சீமோன். ஆனா அதுக்கே ஜனங்கள் மயங்கி கிடந்தார்கள். அவனை பெருசா மதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஆவிகள் கிரியை செய்கிறது. அல்லேலூயா. சோ ஒரு மனுஷனை ஃபேமஸ் ஆக்குவதற்கு அந்த ஆவிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மனுஷனை ஃபேமஸ் ஆக்க முடியும். அவனும் தன்னை வஞ்சிக்கப்பட்டவனாய் கருதாதபடிக்கு அவனும் அதுல விழுந்து எல்லாத்தையும் மிரக்கல் பண்ற மாதிரி நடிக்க அவனால முடியும். அது தீயாவிகளின் கிரியை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ தேவனுடைய பெரிதான சக்தி இவன் தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாயவித்தையினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினால் அவனை மதித்து வந்தார்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்கும் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திற்கும் ஏற்றதை குறித்து பிலிப்பு பிரசங்கம் பண்ணி அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அல்லேலூயா. இப்ப எல்லாரும் மாயவித்தைக்காரனை விட்டுட்டாங்க. இப்ப யார் பின்னால் போயிட்டாங்க? பிலிப்பு பின்னால் போயிட்டாங்க. பிலிப்பை சொல்லுதான் கரெக்ட். பிலிப்புலாம் பெரிய மிரக்கல் பண்ணுகிறார். இது ஆண்டவருடைய துணை இல்லாம பண்ணவே முடியாது. அல்லேலூயா. அசுத்தாய் ஒருத்தரை விட்டு ஓடவே ஓடாது. இயேசுவின் வல்லமை இல்லாம ஒருத்தரை விட்டு அசுத்தாய் போகவே போகாது. அது இருந்து கெடுத்து கொ- கொன்னுரும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட அசுத்தாவி எல்லாம் துரத்தினார் பிலிப்பு. அடுத்து சப்பானிகள் குணமாக்கப்பட்டார்கள், திமிர்வாதக்காரர்கள் குணமாக்கப்பட்டார்கள். இதெல்லாம் பார்த்து ஜனங்கள் பிரமிப்படைந்து இந்த பிலிப்பு தான் பெரிய ஆளுன்னு சொல்லி ஞானஸ்நானம் பெற்றார்கள். அல்லேலூயா. அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களை பெரிய அற்புதங்களை கண்டு பிரமித்தான். அல்லேலூயா. இப்ப சீமோன் என்ன பண்ணிட்டாரு? நம்ம ம- மாய வித்தெல்லாம் ஒண்ணுமே இல்லை, பிலிப்புடைய அற்புதத்துக்கு முன்னாடி நம்முடைய மாய வித்தைகள் ஒன்றுமில்லை என்று அவன் உணர்ந்து அவன் அந்த மந்திர வித்தெல்லாம் போட்டுட்டு எங்க போயிட்டான்? அவனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரைஸ். அப்போ பிலிப்பு மூலமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இன்னொரு ஊழியத்தை கர்த்தர் பிலிப்பை கொண்டு செய்திருக்கிறார். அப்போஸ் அதே அப்போஸ் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமில் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்றார். அந்தப்படி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவருடைய பொக்கிஷ சாலை எல்லாவற்றிற்கும் தலைவனுமாய் இருந்த எத்தியோப்பியனான ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். அல்லேலூயா. அப்ப பிலிப்பை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ காசா முகமாய், எருசலேமிலிருந்து தெற்கு பகுதியில் இருக்கிற காசா முகம். அல்லேலூயா. இன்னைக்கு எருசலேம் பட்டணம் காசா பட்டணம் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. காசா பட்டணத்தில் பெலிஸ்தீனில் குடியிருக்கிற ஒரு தேசம். அதன் வழியா எங்க போக முடியும்? எகிப்து வழியா அப்படியே கடந்து எத்தியோப்பியாவுக்கு போகக்கூடிய ரூட் அந்த நாட்களில் இருந்திருக்கிறது. அல்லேலூயா. அப்ப எருசலேம் வந்து காசாவுக்கு வடக்கு பகுதியில் இருக்கிறது.
அல்லேலூயா.
அங்கே இருந்து தெற்கு முகமாக காசா பட்டணத்து வழியாய் சென்று கொண்டிருக்கிற ஒரு எத்தியோப்பிய மந்திரி. அல்லேலூயா. அந்த ராணி பேர் கந்தாகே.
அல்லேலூயா.
அவன் எருசலேம் வந்து பணிந்து கொண்டு மறுபடி திரும்பி போகிறான். அந்த அளவுக்கு பழைய ஏற்பாடு காலத்தில் உள்ள விசுவாசத்துல அவன் அந்த அளவுக்கு தான் விசுவாசம் வச்சிருந்தான். அவன் பிதாவாகிய தேவனை அறிந்திருந்தான், நியாயப்பிரமாணத்தை அறிந்திருந்தான், எருசலேம் தேவாலயத்தை அறிந்திருந்தான். அந்த தேவனை குறித்ததான வைராக்கியத்தில் அவன் பணிந்து கொள்வதற்கு ஒரு புனித யாத்திரையாக அவன் கடந்து வந்தான். அல்லேலூயா. அவன் கடந்து வந்து திரும்பி போகிற வேளையில் தான் அங்கே பிலிப்பு அவனோட கூட ஓடுறாரு.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த ரதத்தோட போய் ஓடி போய் ஓடிட்டே இருக்கிறாரு. அப்போ ஓடிட்டு இருக்கும்போது ரதமும் ரொம்ப வேகமா போல கடகடன்னு போகுதுன்னு நினைக்கிறேன். இவரும் போய் ஓடி போய் சேர்ந்துக்கிட்டாரு. சேர்ந்து நீங்க என்ன வாசிக்கிறீங்க? அப்போ ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தை வாசிக்கிறார். அப்பதான் இங்க சம்பாஷணம் நடக்கு. அதற்கு ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னுள் உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். அல்லேலூயா. அப்ப ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தை வாசிக்கிறான். வாசித்த வேத பகுதி ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம். அல்லேலூயா. ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் வாசிக்கிறான். நீங்க வாசிக்கிற இந்த வேத புத்தக கருத்து உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது ஒருவன் எனக்கு அறிவிக்காவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அவர் தன்னை தாழ்த்தினார். அல்லேலூயா. ஒரு தாகமுள்ள மனுஷன். அல்லேலூயா. முதல்ல இப்படி ஓடிட்டு வந்தாலே விரட்டி விட்டுருவாங்க. அல்லேலூயா. என்னையா பின்னாலே வர, போடு, தள்ளி போடு அப்படிம்பாங்க. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே பிலிப்பை பிலிப்பிலிருந்து ஏவிக் கொண்டிருக்கிற ஆவியானவரும் அவனுக்குள் இருந்த அந்த எத்தியோப்பியனுக்குள் இருந்த மந்திரிக்குள் இருந்த ஆவியானவர் ஒன்று போல் செயல்பட்டார்கள். அல்லேலூயா.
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 ஒருவன் எனக்கு அறிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று தன்னை தாழ்த்தினான். அல்லேலூயா. அந்த பிலிப்பை ஏற்றி தன்னுடைய ரதத்தில் வைத்துக் கொண்டு அவன் கே கேள்வி கேட்கிறான். அல்லேலூயா. வாசித்த வேத பகுதி, அவர் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல் அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர்கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல் அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று. அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும் என்பதே. அல்லேலூயா. அப்போ அவர் அடிக்கப்படுகிற ஆட்டை போல கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்தரிக்கிற கொண்டு போற ஆடு போல கொண்டு போகப்பட்டார். அவர் மரித்த பொழுது, அவர் அவரை விசாரித்த பொழுது, அவர் மரித்த பொழுது அவர் நியாயத்தை யாருமே விசாரிக்கல. அல்லேலூயா. ஏன் இப்படி செய்றீங்க, எதற்கு இப்படி செய்றீங்க, இவர் ஒரு நல்ல மனிதர், இவர் எந்த பாவமும் பண்ணல, இவரை சிலுவையில் அறையாதீங்க அப்படின்னு சொல்லிருக்க ஆளு இல்ல. யாரும் நியாயம் கேட்க முடியல. யூதருடைய சதித்திட்டமோ, பிரதானாசிரியர் சதித்திட்டமோ, ராஜாங்க ரீதியிலும் ரோம கவர்னர் அவராலும் ஒண்ணும் பண்ண முடியல. யாருமே எதிர்த்து இந்த அநியாயத்தை எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. அதான் வேதம் சொல்லுகிறது, அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது, அவருடைய ஜீவன் பூமியில் எடுபட்டு போயிற்று. அல்லேலூயா. நாட்கள் நிறைய அநியாயம் நடக்கு. ஆனா சில அநியாயத்தை சகித்துக் கொள்ள முடியாது. அப்படியெல்லாம் பூமியில நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஊழியக்கார ரத்த சாட்சியம் இருக்கிற ஊழியக்காரங்களுக்கு நிறைய நியாயம் சொல்லலாம். அல்லேலூயா. ஏன் இவங்களை கொல்ல முயற்சி எடுக்கிறீங்க, ஏன் இவங்களை இப்படி பண்றீங்க, பாடுபடுத்துறீங்க, யாருமே கேட்க முடியாது. இயேசு கிறிஸ்து அப்படிதான். அவர் நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவர் நியாயத்தை குறித்து யாருமே பேச முடியாது. அவர் பூ- அவர் ஜீவனும் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று. அல்லேலூயா. ஆனா வேதம் அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும்? அல்லேலூயா.
Hallelujah.
ஆமா, அவருடைய வம்சம் மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு, லூக்கால சொல்லப்பட அவர் வம்ச வரலாறு பட்டியலாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரலாறு கூட இந்த ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எத்தனையோ சந்ததியினர் ஆண்டவரை நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவருக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவருக்காய் சாட்சியாய் இருக்கிறார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
வம்சத்தை அவர் வம்சம் பெரிய வம்சமாயிற்று. அல்லேலூயா. இப்ப முன்னூறு கோடிக்கு மேல கிறிஸ்தவர் உலகத்துல இருக்கிறாங்க. நம்பர் ஒன் இடத்துல கர்த்தர் கொண்டு வந்திருக்கார். அல்லேலூயா. அவருடைய பிரயாசம், அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம், அவருடைய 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 வல்லமை, அவருடைய கிருபை, அவருடைய சக்தி.
Hallelujah.
அல்லேலூயா. காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன் எல்லாவற்றையும் மாற்றி தம்முடைய பிள்ளைகளை இந்த தேசத்துல வர்த்திக்க பண்ணி இருக்கிறார். வம்சத்தை யாரால சொல்ல முடியும்? மேற்கத்திய கிறிஸ்தவ நாடுகள், கிழக்கத்திய கிறிஸ்தவர்கள், வடக்கத்திய கிறிஸ்தவர்கள், தெற்கத்திய கிறிஸ்தவர்கள், மத்திய தேச பகுதி கிறிஸ்தவர்கள் என்று பெருகி இருக்கிறது. அல்லேலூயா. அவர் வம்சத்தை யாரால சொல்ல முடியும்? இப்ப எல்லாம் பரலோக ராஜ்யத்துல வந்துரும். இந்த பூமியே அழிச்சு போடுவார். அல்லேலூயா. புதிய வானம் புதிய பூமிக்கு அவரை கொண்டு போய் விடுவார். இந்த வம்சம் ஆண்டவருக்காய் இருக்கிற வம்சம் நிலைச்சிருக்கும், மற்ற வம்சம்லாம் நிலைச்சிருக்காது. அவர் வம்சத்தை யாராலே சொல்ல முடியும்? சொல்லி முடியும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். இவ்விதமாய் அவர்கள் வழிநடந்து போயில் தண்ணீர் உள்ள ஒரு இடத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறது, ஞானஸ்நானம் பெற பெறுவதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்தச் சொன்னான். அப்பொழுது பிலிப்பு மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ இயேசு இந்த சம்பவத்தை முன்னிட்டு இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு வசதியாக அவன் இயேசுவை பற்றி எல்லா காரியத்தையும் ரகசியத்தையும் சொன்னான். அல்லேலூயா. சொல்லி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் மனம் திரும்ப வேணும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும், பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்லுகிற பொழுது அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் உண்டாயிற்று. ஹாலு அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உடனே தண்ணீர் இங்க இருக்கே, நான் ஞானஸ்நானம் பெற என்ன தடை? இப்படி ஜனங்கள் கேட்கணும். அல்லேலூயா. ஞானஸ்நானம் குறித்து இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது ஜனங்கள் என்ன செய்யணும்? ஐயா தண்ணி இருக்கிறது, தண்ணிக்கா பஞ்சம், நான் ஞானஸ்நானம் எடுக்கிறேன் அப்படி சொல்லுகிற மக்கள் இப்ப திரளாய் வரணும். அந்த எத்தியோப்பிய மந்திரி சரியாக சொன்னா தண்ணி இங்க இருக்கு, ஞானஸ்நானம் பெற என்ன தடை? அப்ப பிலிப்பு கேட்டாரு, நீ மனப்பூர்வமாய் சம்மதித்தால் ஞானஸ்நானம் பெற தடை இல்லை என்று சொன்னார். அல்லேலூயா. அவர் எல்லாரும் அவங்க ரெண்டு பேரும் போய் தண்ணி இறங்கி ஞானஸ்நானம் பெற்று கரையேறினார்கள். அங்கே நடந்த சம்பவத்தை பார்க்கிறோம். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோட தன் வழியிலே போனான். அல்லேலூயா. அந்த காரியம் எல்லாம் சத்தியெல்லாம் சொல்லி ஞானஸ்நானம் கொடுத்து கரையேறின உடனே பிலிப்பை காணல. அல்லேலூயா. கர்த்தர் கொண்டு போய் விட்டார். அவன் பார்த்தான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ரதத்துல போயிட்டே இருந்தான். அல்லேலூயா. ஆகிய காரியம் என்ன? சுவிசேஷம் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு அறிவித்து விட்டு, சத்தியத்தை அறிவித்து விட்டு அங்கிருந்து அடுத்த இடத்துக்கு போயிடணும். அல்லேலூயா. கர்த்தர் அவனை நான் நட்டேன், அப்பொழுது நீர் பாய்ச்சின கர்த்தரோ விளையச் செய்தார். கர்த்தர் அவருக்குள்ளே கிரியை செய்த அந்த மந்திரியை ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதனாக அவன் எத்தியோப்பியாவுக்கு கடந்து சென்றான். இன்னைக்கு எத்தியோப்பியா மக்கள் தொகையில அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா ஒரு கிறிஸ்தவ நாடாக அது இருந்தாலும் கம்யூனிஸ்டுக்கு போயிட்டு வந்த ஒரு நாடாக இன்று இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு சில ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தேசம், ஒரு பாவம் சாவம் ஆசீர்வாதம் எல்லாமே கலந்த ஒரு தேசமாக அந்த தேசம் காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டு வந்தான். அல்லேலூயா. ஆசோத்தில கொண்டு போய் ஆண்டவர் விட்டுட்டார். எங்க கொண்டு விட்டாரு?
ஆசோத்திரம்.
ஆசோத்துல கொண்டு போய் ஆண்டவர் விட்டாரு. அதுல இருந்து அவன் செசரியா பட்டணத்துக்கு வந்து வருகிற வழியிலும் எல்லா கிராமத்துக்கும் சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டே வந்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்விதமாய் கர்த்தர் பிலிப்பை எடுத்து பயன்படுத்தினார். பிலிப்பை பயன்படுத்தின கர்த்தர் நம்மளையும் பயன்படுத்த என்ன செய்யணும்? ஆயத்தமாய் இருக்க வேண்டும். சுவிசேஷம் அறிவிக்கிறதான ஆயத்த வேலை. நாம் ஆயத்தமாய் இருந்தால் உங்களை என்னை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். ஆமென். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென்.